Hi, welcome to our channel. இன் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி பௌர்ணமியும் சேர்ந்து வந்த ஒரு நாள். பௌர்ணமி அப்படின்னாலே ரொம்ப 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 விசேஷங்க. எல்லா சாமிகளுக்கும், கோயிலுக்கும், வீட்டில் உள்ள சாமிகளுக்குமே வந்து நம்ம வந்து பூ வாங்கி, நம்மளால் என்ன பூ முடியுதோ அந்த பூ வாங்கி போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் இது பண்ணி மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நம்ம சாமி கும்பிட்டோன்னா ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்பாள் எல்லாருக்குமே ரொம்ப விசேஷமான நாள். மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் விசேஷமான ஒரு நாள். லக்ஷ்மி கடாட்சமாக நம்ம இருக்கணும், நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கணும், அந்த மாதிரி பண வரவு நல்லா இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், இதெல்லாம் நினச்சோம் அப்படின்னா நம்ம வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு நம்ம வந்து இந்த ஒரு விளக்கு போடலாம். ஆனால் அதுவும் இன்றைக்கி பௌர்ணமியோடு கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச ம மருதாணி விளக்கு, மருதாணி இலை இருக்கு இல்லையா, அதில் விளக்கு, நெல்லிக்காய் விளக்கும் போடணும். நான் இன்றைக்கி காலையில் வந்து மருதாணி விளக்கு இது மட்டும்தான் போட்டிருக்கேன். பூஜை வந்து எங்கள் வீட்டில் இன்றைக்கி சத்யநாராயணர் பூஜை ஈவினிங் போல் தான் நாங்கள் செய்வோம். அதனால் வந்துட்டு ஈவினிங் வந்து மற்ற எல்லா அவங்க விக்கிரகங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு நம்ம பாலாபிஷேகம் பண்ணணும் சுவாமிகளுக்கெல்லாம். பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா சத்யநாராயண பூஜை சேர்ந்து நான் போட்டுருவேன். அந்த வீடியோ வந்துட்டு நான் நாளைக்கு உங்களுக்கு தரேன். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு நீங்கள் நைட்டு எட்டு டு ஒம்பது இல்லைன்னா வெள்ளிக்கிழமைன்றனால ஆறு மணிக்கு மேலே, ஆறு மணிலேருந்து நம்ம இந்த விளக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். எட்டு டு ஒம்பது சுக்கிர ஓரை அப்படிங்கிறனால ரொம்ப விசேஷம். ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு நாள் இந்த மருதாணி இலை விளக்கு இல்லை அப்படின்னா இந்த நெல்லிக்காய் விளக்கு வந்து நீங்கள் போடுங்க. நெல்லிக்காய் விளக்கு எப்படி போடுறதுங்கிறத நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மெத்தடில் தான் போடுறோம். கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், காயின் வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டுட்டு அப்புறம் மருதாணி இலையும் போட்டு வச்சிடலாம். இல்லை மருதாணி இலை வச்சுட்டு அதுக்கு மேலேயும் நம்ம இந்த இது போட்டுக்கலாம். மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம், காயின் வந்து மூணு காயின், அஞ்சு ரூபா காயினோ, ரெண்டு ரூபா காயினோ, ஒரு ரூபா காயினோ, அந்த மாதிரி நம்மளுக்கு என்ன இருக்கோ அதை போட்டுக்கலாம். போட்டு நான் வந்து இன்றைக்கி தாமரைத்தண்டு திரியில் வந்து நான் போட்டிருக்கேன். தாமரைத்தண்டு திரி வந்து நாலஞ்சு சேர்த்திங்கன்னா தான் இவ்வளோ பெருசாக அது வரும், இல்லைன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். நான் நாலஞ்சு திரி சேர்த்து தான் நான் வந்து போட்டு இன்றைக்கி வந்து பூஜையை நான் போட்டிருக்கேன். இதே இது நெய் விளக்கு நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப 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 விசேஷம். இன்றைக்கி ஈவினிங் போல் இந்த விஷயத்த நம்பிக்கையாக கண்டிப்பாக நீங்கள் போட்டு பாருங்கள். உண்மையாகவே வந்து உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சமாக மன நிறைவாக சந்தோஷமாக இருக்கும். இந்த ஒரு நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. இது வந்து நம்ம பிள்ளையார்பட்டிக்கு போ அவன் விநாயகருக்கு நான் பூஜை போட்டேன். மீதி இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு நான் ஈவினிங் போடுறது தான் வந்து நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். சத்யநாராயணர் பூஜையோட இது வந்து கோயிலுக்கு நேற்று போயிட்டு வந்த பிரசாதம், அது அப்படியே இருக்குது. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா, பாய் பாய்.